கடன் பிரச்சினையிலிருந்து மீள வாராகி அம்மனை வழிபடுவதற்கு சில குறிப்பிட்ட வழிமுறைகள் மற்றும் நம்பிக்கைகள் உள்ளன. அவற்றை விரிவாக பார்ப்போம். ஒன்று. வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள். புதன்கிழமை. கடன் தொல்லை தீர வாராகி அம்மனை புதன்கிழமைகளில் தொடர்ந்து வழிபடுவது மிகவும் சிறந்தது என்று பலரும் நம்புகிறார்கள். தேய்பிறை பஞ்சமி திதி. வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு இந்த திதி மிகவும் உகந்தது. அன்று வழிபடுவது அதிக பலன் தரும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி. இந்த நாட்களிலும் வாராகி அம்மனை வழிபடுவது சக்தி வாய்ந்தது. இரண்டு. தீப வழிபாடு. பச்சரிசி மற்றும் கருப்பு எள் தீபம். குறிப்பிட்ட பதினெட்டு நாட்கள். ஒரு சிறிய தட்டில் ஒரு கைப்பிடி பச்சரிசியுடன் ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளை கலந்து கொள்ளவும். அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு ஏற்றவும். வெள்ளை அல்லது சிவப்பு நிற துணியில் ஏழு மிளகை மூட்டையாக கட்டி அந்த அகல் விளக்கின் திரியில் வைத்துவிடவும். நைவேத்தியமாக பானகம், வெல்லம், ஏலக்காய், சுக்கு சேர்த்த நீர் படைக்கலாம். முழு மனதோடு வாராகி அம்மனை நினைத்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களைச் சொல்லி வாராகி மூல மந்திரம் அல்லது காயத்ரி மந்திரம் குறைந்தது பத்தொன்பது நிமிடமாவது வழிபட வேண்டும். மறுநாள் காலையில் தட்டில் இருந்த பச்சரிசி மற்றும் கருப்பு எள்ளை பறவைகளுக்கு உணவாக போடலாம். மிளகு மூட்டையை கற்பூரத்துடன் வீட்டின் வெளியே வைத்து எரித்துவிட வேண்டும். பானகத்தை அருகில் உள்ள வேப்ப மரத்திற்கு ஊற்றலாம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் செய்வது கடன் பிரச்சனைகள் தீர மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் அசைவம் தவிர்த்து சுத்தமாக இருப்பது அவசியம். நெய் தீபம் மற்றும் ஏலக்காய் மாலை. சனிக்கிழமை அல்லது ஒவ்வொரு மாதமும் வரும் பூரம் நட்சத்திர நாளில் உங்கள் கையால் ஏலக்காய்களை மஞ்சள் நூலில் கோர்த்து மாலையாக கட்டி வாராகி அம்மனுக்கு சாற்றி வழிபடலாம். இரண்டு மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வாராகி அம்மனை மனதால் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். அருகில் கோயில் இல்லாவிட்டால் வீட்டிலுள்ள படத்திற்கோ அல்லது சிலைக்கோ இந்த மாலையை சாற்றலாம். இது மகாலட்சுமியின் அருளை பெறவும் பணப்புழக்கத்தை அதிகரிக்கவும் உதவும். மூன்று. நைவேத்தியங்கள், படைப்பு பொருட்கள். கடன் பிரச்சனையிலிருந்து மீளும்போது வாராகி அம்மனுக்கு பிடித்தமான குறிப்பிட்ட நைவேத்தியங்களை படைப்பது கூடுதல் பலன்களை தரும். உளுத்தம் வடை, கருப்பு மிளகு உளுந்தினால் செய்த வடை மிகவும் முக்கியமானது. தயிர் சாதம் வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்தது. வேக வைத்த கிழங்கு வகைகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்றவற்றை படைக்கலாம். மிளகு சாதம், சாதத்துடன் மிளகு, ஜீரகம் கலந்து படைக்கலாம். பனைவெல்லம். ஒரு சிறிய கிண்ணத்தில் பனைவெல்லம் வைத்து நிவேதனம் செய்வது செல்வச் செழிப்பை அதிகரிக்க உதவும். நான்கு. மந்திரங்கள். கடன் பிரச்சனைகள் தீர வாராகி அம்மனின் மூல மந்திரத்தை ஜெபிப்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. வாராகி மூல மந்திரம்: ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபிப்பது நல்லது. வாராகி காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாமளாயை விக்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத். ஐந்து. பொதுவான வழிபாட்டுக் குறிப்புகள். நம்பிக்கை மற்றும் தூய்மை. வழிபாட்டின் போது மன தூய்மையும் அசைவம் தவிர்த்து சுத்தமாக இருப்பதும் அம்மன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் மிக முக்கியம். புதன்கிழமை விரதம். கடன் தொல்லைகள் அதிகமாக இருப்பவர்கள் புதன்கிழமைகளில் வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது நல்ல பலன் தரும். கோயில் வழிபாடு. அருகில் வாராகி அம்மன் கோயில் இருந்தால் அங்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பு. தனி சன்னதி இல்லாத கோயில்களில் அம்மன் சன்னதியில் வாராகி அம்மனை நினைத்து வழிபடலாம். பயணம் செய்யும் போது பயணம் செய்யும் போது கடன் பிரச்சனைகள் இருந்தால் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் I'm க்ளௌம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நம ருந்தே ருந்தினி நம ஸ்தம்பே ஸ்தம்பினி நம சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் ஸ்வேஷாம் ஸ்வவாக் சித்த ஷக்ஷர் முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம் I'm க்ளௌம் minus tie is to tie is to tie is to ட ஹும் அஸ்திராய பட் என்ற மூல மந்திரத்தை ஜபிக்கலாம். இது பொதுவான வாராகி மூல மந்திரம். கடன் நிவர்த்திக்கு சிறப்பாக குறிப்பிடப்படவில்லை என்றாலும் அம்மனின் அருளை பெற உதவும். இந்த வழிமுறைகளை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் பின்பற்றுவதன் மூலம் கடன் பிரச்சினைகளிலிருந்து மீண்டு வாழ்வில் நிம்மதியையும் செல்வச் செழிப்பையும் பெற வாராகி அம்மனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம்.